12ஆம் வகுப்பு முடித்து கல்வி உதவித்தொகைக்காக காத்து கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு கல்வி உதவி பெறுவதற்கான விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிறவங்க வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அனைவருக்கும் உயர்கல்வி அறக்கட்டளை விஐடி வளாகம் சார்பாக வந்து இந்த உதவித்தொகை வந்து வழங்க போகிறாங்க. ஸோ இந்த விண்ணப்பம் கிடைக்கக்கூடிய இடங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்கும் உயர்கல்வி அறக்கட்டளை விஐடி வளாகம், ஸோ விஐடியில் கொடுக்குறாங்க. ஸோ அடுத்து குடியாத்தம் நகராட்சி அலுவலகம், அதுக்கடுத்து அணைக்கட்டு ஊராட்சி ஒன்றிய அலுவலகம். திருப்பத்தூர் மாவட்டத்தில் வந்து இந்து மேல்நிலைப்பள்ளி ஆம்பூர், இஸ்லாமிய பெண்கள் கல்லூரி வாணியம்பாடி, ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் திருப்பத்தூர். ராணிப்பேட்டையில் வந்து ராமகிருஷ்ணா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி ஆற்காடு, பழைய நகராட்சி அலுவலகம் சோளிங்கர், ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் அரக்கோணம். திருவண்ணாமலையில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஆர்ஜிடிஎஸ் மெட்ரிக் பள்ளி ஈசான்யம் திருவண்ணாமலை, ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் செங்கம், நகராட்சி அலுவலகம் போலூர், ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் ஆரணி, வட்டார கல்வி அலுவலகம் சேத்பட்டு, நகராட்சி அலுவலகம் வந்தவாசி, ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் செய்யாறு, ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் ஜவ்வாதுமலை. ஸோ இந்த இடத்துலலாம் வந்து அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க. ஸோ என்னைக்கு இருந்து இந்த அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 21/5/2025 முதல் 30/5/2025 வரை கொடுக்க போகிறாங்க. நேரம் காலை 10 மணி முதல் மாலை 4:30 வரை கொடுக்க போகிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் உயர்கல்விக்கான மொத்த சேர்க்கை விகிதத்தில் வந்து வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தை முன்மாதிரியாக விளங்கணும் அப்படின்னதுக்காக இந்த திட்டத்தை வந்து விஐடி நிறுவனர் வந்து கொண்டு வந்திருக்காரு. ஸோ இதற்கு மாணவர்கள் வந்து தங்களுடைய +2 ப்ரொவிஷ்னல் மார்க் ஷீட்டு நகலை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படிவம் வந்து பார்த்திங்கன்னா மேற்கூறிய இடங்கள் நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, அந்த இடத்துல வந்து கொடுப்பாங்க. இது சம்மந்தமாக டீட்டெயில்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுவரை 9878 மாணவர்களுக்கு இந்த அறக்கட்டளை மூலயமா உதவி செஞ்சுருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் கண்டிப்பாக வீடியோ பார்க்குற உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமான்னு தெரியாது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக யாருக்கு பயன்படுமோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.